Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று சனிக்கிழமை. நாம் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிகச் சிறப்பான நாள். இந்த நாள் திருவோண நட்சத்திரம், சனிக்கிழமை, ஏகாதசி திதி, இந்த மூன்று விஷயங்களுமே சேர்ந்து வருகின்ற மிக சிறப்பான நாள். இந்த நாளில் நீங்கள் நம் பெருமாளை நிறை நினைத்து குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு நம்பரை எழுதி நீங்கள் குளிங்க. பெருமாள் எப்படி செல்வ செழிப்போட நிலையில வாழ்கிறாரோ அதே போல் வாழ்க்கையை நமக்கு தந்தருள்வார். இந்த இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். இந்த நாளில் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. பணம் தரும் பெருமாள் ஒரு சிறப்பான ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க. அது என்னங்க பணக்கார பெருமாள்னு சொல்கிறீங்க நீங்கள் நினைப்பீங்க. அப்போது மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது நமக்கு செல்வ வளம் அதிகரிக்காதான்னு கேட்குறீங்க. கரெக்டு தானே? பணக்கார சாமி என்றாலே அந்த இடத்தை நாம் பெருமாளுக்கு தானே கொடுக்குறோம். இன்று பெருமாளுக்கு மிக முக்கியமான நாள். திருவோண நட்சத்திரம், சனிக்கிழமை, ஏகாதசி திதி, இந்த மூன்று விசேஷங்களுமே சேர்ந்து வருது இந்த நாளில். நாம் பெருமாளுடைய எனர்ஜியை பெற வேண்டும், பெருமாளின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். நமக்கு இருக்கும் பண கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து பெருமாளுக்கு திருப்பதியில் எப்படி பனை மழை கொட்டுதோ அதே மாதிரி நமக்கு வரணும்னா நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த ஒரு நம்பரை எழுதுங்க. நீங்கள் எழுத வேண்டிய நம்பர் என்னன்னா ஒன்று ஒன்று ஏழு ஆறு, இந்த நம்பர் தாங்க. நீங்கள் குளிக்கிற தண்ணி, பச்சை தண்ணி பக்கெட்டில் ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கணும். தண்ணியிலேயே ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. அதில் ஒன்று ஒன்று ஏழு ஆறு இந்த நம்பரை உங்கள் கையால் எழுதிக்கோங்க. ஒரு குத்து மதிப்பாக ஒரு முக்கோணம் வரைஞ்சி இந்த நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. கூடுமான வரை இன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்பாகவே எழு எழுந்து இந்த மாதிரி இந்த பக்கெட் தண்ணியில் எழுதி நீங்கள் குளிக்கிறது நல்லது. இந்த நம்பரை எழுதிட்டு அப்படியே ரெண்டு துளசி இலைகளை போட்டு ஒரு பச் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் இதையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் குளிங்க. சூரிய உதயத்துக்கு முன்பாகவே எங்களால் எந்திரிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பரவாயில்லை, எப்பயும் போல் காலையில் எந்திரிச்சு நீங்கள் குளிக்கும்போது இந்த ஒரு முக்கோண சிம்பலை தண்ணி பக்கெட்டில் உள்ள தண்ணியில் போட்டு ஒன்று ஒன்று ஏழு ஆறு நம்பரை எழுதிட்டு ஒரு ரெண்டு இலை துளசி, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் நேரம் கழித்து மேலுக்கு மட்டும் குளிக்கிறீங்கன்னா நல்லா குளிச்சுக்கோங்க. தலைக்கு நாங்கள் நீ குளிக்கலை அப்படின்னா அந்த தண்ணியை லைட்டாக மட்டும் ஒரு மூணு துளி மட்டும் தலையில் லைட்டாக தெளிச்சுக்கோங்க. இது வந்து போதுமானது. மிக முக்கியமான நேரம் இந்த நேரம். அதாவது நம் நினைத்து மனதார நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நம்முடைய வீட்டிலும் நிச்சயமாக பணமழை பொழியும்.
இப்படி சொல்லும் பொழுது நீங்கள் குளிக்கும் போது கோவிந்தா நாராயணா பெருமாளே இப்படின்னு ஏதாவது ஒரு பெருமாளின் நாமத்தை நீங்கள் சொல்லிட்டே இந்த நம்பரை நீங்கள் எழுதுங்க, சிம்பலை போடுங்க. இந்த தண்ணீரில் வந்து ரெண்டு துளசி இலையை போட சொன்னேன், பச்சை கற்பூரம் போட சொன்னேன். அது வந்து குளிக்கும் போது ரொம்ப நல்லது. உடம்புக்கு மட்டும்தான் குளிக்கிறீங்கன்னா அது குளிச்சுக்கலாம், இன்னைக்கு தவறு கிடையாது. இப்படி கு என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் குளிச்சுட்டேன், இந்த பரிகாரம் எனக்கு தெரியாது அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் பார்க்குறேன் அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா, சின்ன டம்ளர் எடுத்துக்கோங்க, சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து அந்த டம்ளர் உள்ள தண்ணியில் முக்கோண சிம்பிள் போட்டு ஒன்று ஒன்று ஏழு ஆறு இந்த நம்பரை எழுதிட்டு ரெண்டு துளசி இலையில போட்டு பச்சை கற்பூரம் இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கோவிந்தா பெருமாளேன் அவரை மனதார நினைத்து அந்த தண்ணியை உங்கள் தலை மேலே தெளிச்சுக்கோங்க. இது போதுமானது. பெருமாளின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த நம்பர் என்ன நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பெருமாளுக்கு உண்டான ஒரு எனர்ஜி நம்பர் தான் இந்த நம்பர். மேல் இந்த மாதிரி சொன்னதை கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் செஞ்சிடுங்க. சூரிய உதயத்துக்கு முன்பு எங்களால் எழு குளிக்க முடியும்னா நீங்கள் அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம் அந்த பரிகாரத்தை, அது ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் இன்றைய தினம் குளிக்கும் போது நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பிடித்திருந்த ஒரு கஷ்ட நிலை, தரித்திர நிலை விலகி பெருமாளின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். அந்த மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். நம் வாழ்க்கையில் நல்லது நடக்க துவங்கிவிடும். இன்று வீட்டில் ஏகாதசி வழிபாடு செய்கிறவங்க செய்யலாம். அவர் நினைத்து படையல் சாப்பாடு ஏதோ முடிந்த அளவுக்கு மூன்று சாப்பாடு செஞ்சு பெருமாளுக்கு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் உள்ள உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு சனிக்கிழமை வேற, பெ பெருமாளை வந்து வழிபாடு செய்வதற்கு மிக சிறப்பான நாள். அவருக்கு ஒரு தாமரைப்பூ வாங்கி கொடுங்க, ஒரு துளசி மாலையை வாங்கி போட்டு கும்பிட்டுட்டு வாங்க. வீடு திரும் திரும்பும்போது பெருமாள் கோயிலில் வந்து துளசி மாலை கொடுப்பாங்க, அந்த துளசி இலைகள் இலையை கொடுப்பாங்க. அதை வந்து வாங்கி நீங்கள் பிரசாதமாக வாங்கி வந்து உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பீரோவில் வைங்க, உங்கள் செல்வ கடாட்சம் பெருகும். இந்த துளசி இலைகள் வீட்டில் வைக்கும்போது மறக்காமல் இன்றைய நாளில் வீட்டில் வந்து பெருமாள் படத்துக்கு முன்பாக இரண்டு நெய் தீபங்களை ஏற்றுங்க. அவருக்கு பிடிச்ச இனிப்பு ஏதாவது செஞ்சு வைங்க, தாமரை கிடைத்தால் வைங்க. முக்கியமாக இன்னைக்கு சனிக்கிழமை அவரை வழிபாடு செய்வதற்கு மிக சிறப்பான நாள் நேரம்னே சொல்லலாம். ஒரு துளசி ஒரு கொத்து கிடைச்சாலும் ஓகே தான், அதை கூட வாங்கி நீங்கள் படத்துக்கு வச்சுட்டு நீங்கள் சாமி கும்பிடுங்க. இன்னைக்கு மிக சிறப்பான நாள் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு. நம்முடைய கஷ்ட நிலை அனைத்துமே சரியாயிடும். பணம் தரும் பெருமாள் நிச்சயமாக பணத்தை தருவார். நன்றி.